மூணு நாளைக்கு வண்டியை போடுறேன், நான் ஓட்டுறேன்டா. என் வண்டி இங்கே இன்ஜின் வேலைக்கு போகுதுடா. அது ஆயில் குடிக்கிறனால வண்டி வண்டியை நாளைக்கு கொண்டு வர சொல்லியிருக்காங்க. சரியா? மூணு நாளைக்கு நீ வாடகை வாங்கிக்க, முந்நூறுவான்னு. என்னடா? ஆ கேஸ் மட்டும் ஆயிரம் ரூபா போட்டு போடு.
டக்குனு வாங்க, டக்குனு வாங்க. சரி போயிருமா? ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுமா? சரி முன்னாடி
சரி, சாங் பாடு. பயங்கரமான ஆட்டோக்காரராக இருக்கார். யார் அவரு?
வீடியோவா?
ராஜுபாய், மீன் விற்க வண்டி வந்துருச்சு. மீன் விற்க.
அரிசியா?
மீனுக்கா ஆ நல்லா இருக்கும், தேவையில்லை.
ஆ, பெட்ரோல் போட தேவையில்லை.
ஆமாம், நாங்கள் பாட்டில் அப்படியே பெட்ரோல் போடாமல் அடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருப்போம்.
ஆமாம், அதாவது வந்து இவ்வளோ இதுன்ட்டு ஒரு
ம் இல்லை, இதில் என்னென்ன நல்லது இருக்குது தெரியுமா? இப்போ நிப்பாட்டி பேசினா கரக்கரன்னு சவுண்டு கேட்குதுல, அது இதில் இருக்காது.
சார்ஜு.
சவுண்டே இருக்காது அதில். நிற்க அமர்த்தி போட தெரியாது, அமர்த்தாதும் தெரியாது.
சவுண்டே இருக்காது, சும்மா இருக்கும். அது மாதிரி வண்டி போகும்போது சவுண்டு இருக்காது, அது பாட்டில் அமைதியாக போகும்.
ஆமாம், பேட்ரி தானே உனக்கு, அதுன்னு தெரியும்.
பேட்ரி அது சார்ஜ் போ அது மட்டும் இல்லை, மூணு வருஷம் பேட்ரி வாரண்டி கொடுத்துருக்காங்கல்ல. நம்ம எவ்வளோ ரப்படி அடிக்கிறோமோ அது நம்ம இஷ்டம். பெட்ரோல் பெட்ரோல் காலியாக போகணும்லாம் இல்லை, டெய் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நீ என்ன ரப்படி அடிக்கிறதுக்கு எங்கே போக போகிறேன்டா?
இல்லை, அடித்து அடித்து யூஸ் பண்ணணும்.
இதை விட்டு சத்திர விட்டு.
எங்கள் மாதிரி ஆள்கிட்ட கொடுத்தாலும் ரப்படி அடிப்போம்.
ஆமாம்,
ஆனால் நீ தான் உடச்சி போடுவியே, வேறு வேலை பார்த்து போடுவியே.
கண்டிப்பாக. இந்த இதை பாரு, ஆண்டில் சும்மா வருது, தூக்கிக்கிட்டு ஓடியாது. அவன் பிளால வண்டியை ஓட்டி பார்த்தானே என்னன்னு தெரியல, இல்லைண்டா கையில் கொடுத்துருக்க மாட்டான்.